Allu Arjun Revanth Reddy விவகாரம் வந்து நாளுக்கு நாள் பெரிதாகிட்டே போயிட்டு இருக்கு. அது பெரிதாக போவது வந்து ஒரு பக்கம் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாகவும், இன்னொரு பக்கம் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டிக்கு பெரும் ஆதரவுமான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. ரேவந்த் ரெட்டி என்ன சொல்றாரு, எப்பா நான் வந்து சாமானியனுக்கு ஒரே சட்டம், அது சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, மெகா ஸ்டாராக இருந்தாலும் சரி, அல்லது சைனிங் ஸ்டாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். உயிரிழந்த ஒரு பெண்மணி, ஒரு குழந்தை வந்து மூளைச்சாவில் இருக்குது, நீங்கள் பாட்டும் அசால்ட்டாக கடந்து போய்கிட்டே இருப்பீங்க, உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் படம் பார்ப்பீங்க, நாங்கள் என்ன சும்மா வேடிக்கை பார்ப்போமா அப்படின்ற ஒரு விஷயம் இன்னொரு பக்கம். நாங்கள் தெளிவாக எங்கள் கவர்மெண்ட் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. யார் என்ன ப்ரெஷர் கொடுத்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு ரேவந்த் ரெட்டி கடுமையாக அதை வந்து கையாளுகிறார். இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவில் என்னன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா படக்குழு, புஷ்பா டூ படக்குழு படக்குழு எல்லாரும் சேர்ந்து ஆளாளுக்கு கொஞ்சம் காசு போட்டு அவங்க ஒரு ஒரு கோடி ரூபாய், அல்லு அர்ஜுன் ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தாச்சு, இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய். அப்புறம் அந்த மைத்ரி மூவிஸ் அவங்க ஒரு ஐம்பது லட்சம், அப்புறம் படத்தோட டைரக்டர் ஒரு ஐம்பது லட்சம், இப்படி ஒரு ஒரு தொகையை கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்கிறாங்க இந்த மக்கள் சாமானியவர்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்ஸில், இதை கண்டி சிஎம் உள்ள இறங்கலைன்னா வெறும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயா அவங்க பாட்டு கடந்து போய்கிட்டே இருந்திருப்பாங்க. அல்லு அர்ஜுன் அடுத்த படத்துக்கும் இதை விட இப்போ டாப் ரூப்ல வந்தார் இல்லைங்களா, கார் மேலே ஏறி உட்காந்து வந்தாலும் வருவார். இதெல்லாம் ஒரு நல்ல பாடம். இது அல்லு அர்ஜுன் மட்டும் கிடையாது, எல்லா ஹீரோக்களுக்கும் ஒரு பெரிய முன்னுதாரணமா, எப்பா நீங்க மறுபடியும் கடவுள் கிடையாது அப்படின்றத வந்து ரேவந்த் ரெட்டி மிக சரியா வச்சிருக்காரு. இதெல்லாம் மீறி அல்லு அர்ஜுனுக்கான ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க சோசியல் மீடியாவில் உள்ள இறங்கி, அவருக்கு ஒரு IT wing இருக்குல்ல, அவங்க இறங்கி என்ன பண்றாங்க, இந்த புஷ்பா டூ படத்துல முதலமைச்சர் அல்லு அர்ஜுனை சந்திக்கிற ஒரு காட்சி ஒன்று இருக்கும். நம்ம ஆடுகளை நிறைய தான் நடிச்சிருப்பாரு. அந்த காட்சி வந்து முதலமைச்சரை அப்படியே மோசமாக சித்தரிக்கப்பட்ட ஒரு காட்சி, இல்லைன்னா அவர் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி. அதில் தான் வந்து தெலுங்கானா சிஎம் வந்து கோபமாயிட்டாரு. அந்த கடுப்பு தான். சரி, என்ன காட்சி படம் பார்க்காதவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு செம்மறை கட செம்மர கடத்தல்காரன் வந்து புஷ்பா அவன் பொண்டாட்டிக்கிட்ட போய் நான் சிஎம்மை பார்க்க போகிறேன் அப்படின்னு, சிஎம் கூட ஒரு சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க, அந்த ஃபோட்டோவை நம்ம வீட்டு முன்னாடி பெருசாக மாட்டி வைக்கலாம் அப்படின்போது ஃபோட்டோ எடுக்க போகும்போது அந்த சிஎம் என்ன சொல்லுவார், தூர நில்லுப்பான்னுவார். நீ கடத்தல்காரன், உன் கூட ஃபோட்டோ எடுத்து அது இப்போ பெரிய அளவில் பப்ளிஷ் ஆச்சுன்னா உங்ககிட்ட இருந்து நான் காசு வாங்குறேன், கடத்தல்காரன் கூட உனக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி தள்ளிட்டோடனே அவருக்கு ஈகோ டச் பண்ண ஒரு விஷயமா மாறிடும். ஏன் இவங்க எலெக்ஷனுக்கு கோடி கோடியாக கட்டி கொட்டி கொடுக்குறோம், இவங்க கட்சிக்கு நிதி கொடுக்குறோம், ஏறக்குறைய ஒரு மினி கவர்மெண்ட்டே நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன், என்ன ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு விடலை அப்படின்னு அந்த இடத்துலயே வந்து இன்னொரு நபரை சொல்றாரு, அடுத்த எலெக்ஷன்ல நீ தான் சிஎம் எழுதி வச்சுக்கோ, இந்த இந்த தேதியில நீ வந்து பதவி ஏற்கிற அப்படின்பொழுது தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ் அது நடக்கும். வந்து இப்படி ஒரு காட்சி வரப்போகுதுன்ட்டு ஆல்ரெடி ரேவந்த் ரெட்டிக்கு தெரிஞ்சிருந்தா கூட இந்த படத்தையே வெளியிடாம தடுத்திருக்கலாமே, இல்லை வேற மாதிரி ஏதாவது தொந்தரவு பண்ணியிருக்கலாமே, இல்லை இந்த காட்சி இடம்பெறாத அளவிற்கு வேற வழியில அவர் வந்து செஞ்சிருக்கலாமே. சினிமா சினிமா சினிமாவை தான் பார்க்குறோம்.
இதெல்லாம் கிடையாது, இந்த ஃபேன்ஸ் இப்படி தான் அப்படின்ட்டு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அவங்க ஃபேன்ஸுக்கு வந்து தேவையில்லாத கருத்துக்களை தயவு செய்து சோசியல் மீடியாவில் பதிவிடாதீர்கள், என் மேலே அக்கறை கொண்டவர்கள் வேணாம், இது பெரிய பெரிய பிரச்சனையாக மாறுதும், இதுவே யூட்டர்ன் அடித்து வேற விதமாக மாறி இருக்குது, ஏன் தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நீங்கள் பதிவிட வேணாம் அப்படின்னு சொல்றாருன்னா, ஒரு பதினஞ்சு நாள் இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்ட ஒரு நபர் கைது செய்யப்பட்டு அந்த ஜாமீன் இன்னும் ரத்து செய்யப்படல, அந்த ஜாமீனுக்கான விசாரணை நட இன்னும் இருக்குது, கோர்ட்டோடைய ஆர்டர் இருக்குது. இந்த சமயத்தில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நீங்கள் எப்படி நடத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது வந்து அல்லு அர்ஜுனுக்கு ஒரு மைனஸ் ஆகி அதையும் விசாரணை ஆயிருக்கு. நேற்று கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் விசாரணை செஞ்சிருக்காங்க. சிக்கடம்பள்ளி காவல் நிலையத்தில் இருபது கேள்வி கேட்கப்பட்டுள்ளது அல்லு அர்ஜுனிடம். அவருடைய வழக்கறிஞர் கூட இருந்திருக்காரு. இதெல்லாம் தாண்டி அல்லு அர்ஜுனுடைய பவுன்சர் பாதுகாவலர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரை கைது பண்ணியாச்சு. என்ன காரணம்னா, இந்த சந்தியா தியேட்டர்ல இறங்கும் பொழுது வந்த ரசிகர்களை கண்ணா பின்னான்னு தள்ளி விட்டாங்க. நீ போ, அங்க போ, இங்க போ அப்படின்னு வலு கொண்ட அளவுக்கு தள்ளி விட்டதனால்தான் இந்த தள்ளுமுள்ளுக்கான காரணம். அதில் தான் ஒரு ஒரு உயிரிழப்பு, ஒரு மூளைச்சாவு நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் மூல புள்ளியாக இருக்கிறது இந்த பவுன்சர் தான். அந்த பவுன்சர்ல இவர் தான் லீடர் வந்து. ஏன்னா அல்லு அர்ஜுன் எங்க போனாலும் இந்த நபர் தான் கூட இருப்பார் வந்து. அவரை முதல்ல கைது பண்ணி அந்த சந்தியா தியேட்டர் கூட்டு போயிட்டு எப்படியெல்லாம் இது நடந்ததுன்னு வீடியோ பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு ரைட், ஓகே. இப்போ என்ன ஆகிப்போச்சு, தெலுங்கு சினிமாவுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்தது வந்து தெலுங்கானா கவர்மெண்ட். இப்போ இதெல்லாம் நடந்த பிறகு உங்களுக்கு மானியம் கிடையாது, டிக்கெட் விலையை குறைக்க முடியாது, வேற ஏதாவது கோரிக்கை வந்து கொண்டு வந்தீங்கன்னா அதுவும் தர முடியாது. ஏற்கனவே இங்கே வந்து நம்ம தமிழில் கலைமாமணி விருதுன்னு கொடுக்குறாங்களே, அது மாதிரி அங்கே நந்தி அவார்டு ரொம்ப ஃபேமஸ் வந்து. அந்த நந்தி அவார்டையே ரத்து பண்ணலாமா? ஏன்னா தெலுங்குல வந்து நந்தி அவார்டு வந்து ஏறக்குறைய தேசிய விருதுக்கு சமமான ஒரு விஷயம் அது அப்படின்ற அளவுக்கு ஒட்டு மொத்தமாக சினிமாக்காரங்க யாருமே என்கிட்ட வராதீங்க போங்கய்யா அப்படின்னு சொல்லி வெளியே அமுச்சு விட்டாப்புல. அந்த அளவுக்கு ரேவந்த் ரெட்டி கோபம் ஆயிட்டாரு. இந்த கோபத்தை தணிப்பதற்காக, ஏன்னா இது வந்து தெலுங்கானா சிஎம் வெர்சஸ் வந்து தெலுங்கு சினிமா நடிகர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இதனால வந்து சிரஞ்சீவி தலைமையில் ஒரு குழு, நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழு ஒன்று அமைச்சு அந்த குழுவில் முக்கியமான நபர்கள் எல்லாம் போய் சிஎம்ஐ சந்திச்சு ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்தலாமா அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டு, இன்னொரு பக்கம் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர் விஷ்ணுமூர்த்தி அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. நீங்க இந்த செம்மரம் கடத்துறவங்க, அப்புறமா வந்து குட்கா கடத்துறவங்க, அப்புறம் சவுக்கு மரம் கடத்துறவங்க, இவங்கெல்லாம் ஹீரோவாக காமிச்சு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி, அப்புறம் வசூல் பார்த்தீங்கன்னா பெரிய கோடி. இவங்க படத்துல நீங்கள் ஏங்க பார்க்குறீங்க? தமிழில் வந்து பா ரஞ்சித்துன்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், ஒரு விளிம்பு நிலை மக்களை பற்றிலாம் படம் எடுக்கிறாரு. அந்த மாதிரியான படத்துக்கு ஆதரவு கொடுங்க, அந்த மாதிரியான படங்களை பாருங்க அப்படின்ட்டு அவர் இங்கே தமிழ் சினிமா டைரக்டர் பா ரஞ்சித்தை கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் பேசுறது அங்கே ஒரு பூம் ஆயிடுச்சு.
இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் இங்க தமிழ்நாட்டிலையும் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவான ஒரு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா சமூக ஆர்வலர்கள்லாம் ஒரு பக்கம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க, இதெல்லாம் சரியான அடிங்க, இது தெலுங்கு சினிமாவுக்கு மட்டும் கிடையாது, தமிழ் சினிமா, கன்னட சினிமா, இங்க எல்லாம் பூரா நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க எல்லாம் தலைக்கு மேல ஆடிக்கிட்டு இருக்காங்க. தனக்கு இப்ப பக்கத்துல இருக்கிறவங்க அடிக்கிற விசிலு, கைத்தட்டல் அதெல்லாம் வேற லெவல்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரேவந்த் ரெட்டி எந்த வித இதுவும் இல்லாம, சமரசமும் இல்லாமல் மிக தெளிவா இறங்கி பண்றாரு. இதுல எந்த காழ்ப்புணர்ச்சியும் அல்லது வந்து பழி வாங்குதலும் கிடையவே கிடையாதுன்னு ஒரு ஆதரவு இருக்குது. ஆனா நேத்து பிரஸ் மீட்ல நம்ம பிஜேபி அண்ணாமலை என்ன சொல்றாரு, ரேவந்த் ரெட்டி வந்து தன்னை வந்து சூப்பர் ஸ்டார்னு நினைச்சுக்கிறாரு, தன்னை வந்து சூப்பர் ஸ்டாரா மாத்திக்கணும்னு ஒரு முயற்சி பண்றாரு, அதுக்காக தான் இப்படி களத்துல இறங்கி அல்லு அர்ஜுன் விவகாரத்துல இப்படி இறங்கி பண்றாரு அப்படின்னு. அவர் ரேவந்த் ரெட்டியை வந்து முதல்வராக பார்க்கறத விட ஒரு எதிர்கட்சியாக தான் பார்க்குறாரு. இந்த மாதிரியான கருத்துலாம் வருது. அவர் இன்னொன்னு சொல்றாரு, அண்ணாமலை என்ன சொல்றாரு, அல்லு அர்ஜுன் வீட்டுல இருந்து கிளம்பி தேட்டருக்கு வரும்பொழுது இப்படிலாம் ஒரு உயிரிழப்பு நடக்குன்னு அவர் நினைச்சிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறார். நடந்தாச்சு, பெரும் பிரச்சனையாயிடுச்சு. அந்த உயிரிழப்புக்கான காரணம் வந்து நீங்க தான் ஹீரோ சார் அப்படின்னு வந்து தெலுங்கானா போலீஸ் வந்து ரெண்டு மூணு வீடியோக்களை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோக்களோட வெளிப்பாடு தான் மக்களே கொந்தளிச்சிருக்காங்க. இப்போ வந்து அண்ணாமலை இப்படி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதுக்கு பெரிய இதுவும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இப்போ என்னன்னா, அல்லு அர்ஜுனுடைய இமேஜ் இருக்கு இல்லைங்களா, அதை சில்லு சில்லா சில்லு சில்லா எடுத்து காலி பண்ணிட்டாப்புல ரேவந்த் ரெட்டி. இப்போ ரேவந்த் ரெட்டி மேலே ஒரு பெரிய இது என்ன இருக்குது, காலாகாலமாக நீங்கள் வந்து தமிழ் சினிமாவை தாண்டி தெலுங்கு சினிமாவில் இந்த நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து எலெக்ஷன் டைமில் தெய்வமாக போய் கும்பிடுறவங்க யாருன்னா இந்த அரசியல் தலைவர்கள் தான். குறிப்பாக பெரு பேரிட்டு சொல்ல வேணாது, முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பவர்கள்லாம் வந்து அந்த நேரம் ஒவ்வொருத்தரா யாரெல்லாம் ஸ்டாருங்க இருக்காங்க அத்தனை ஸ்டாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு பேசி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, போய் பேசுங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கிற அவங்க நமக்கு ஆதரவு தெரிவிச்சா பிரச்சாரம் பண்ணா நமக்கு ஒரு பெரிய மைலேஜாக மாறுமே அப்படின்னு. இப்போ என்ன சொல்றாங்க, இப்போ ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில் தெலுங்கு சினிமாவுக்கு எந்த மானியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெளியே கிளம்புங்கன்னு சொன்ன மாதிரி ஆந்திராவிலையும் அதை அறிவிக்கணும், சந்திரபாபு நாயுடு அதை அறிவிக்கணும்னு அங்கேயும் ஒரு ஆதரவு குரல், எதிர்ப்பு குரல் உண்டாகிருக்கணும். ஏங்க நீங்கள் மட்டும் மௌனமாக இருக்கிறீங்க? அந்த பக்கம் சொல்லியாச்சு இல்லை, இங்கே மட்டும் நடக்கலையான்னு சம்பவம் இங்கேயும் நடக்குது. வந்து விஜயவாடா, விசாகப்பட்டினம், அமராவதி, திருப்பதி, இங்கெல்லாம் வந்து வெறிகொண்ட ரசிகர்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் அதுமீறி போகக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. அது மாதிரி ஆந்திரா கவர்மெண்ட்டும் ஒரு விஷயத்தை எடுங்க, கையில் எடுங்க, பேசுங்கன்றாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு இந்த விஷயத்தை எடுத்து பேச ஆரம்பிச்சா அது ஒரு உட்கட்சி பூசலாக மாறும். ஏன்னா அல்லு அர்ஜுனுடைய மாமா பவன் கல்யாண் அங்கே துணை முதல்வர்.
இப்போ என்னன்றாங்க, இதே ஒரு வேளை இது ஆந்திராவில் நடந்திருந்து இந்த சம்பவம் நடந்திருந்தா பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடும் இந்த விஷயத்தை அப்படியே போகிற போக்கில் ஒரு இருபத்தஞ்சு லட்சத்தோட இன்னொரு இருபத்தஞ்சு லட்சம் சேர்த்து ஐம்பது லட்சமாக விட்டு போங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களையும் அங்கே உள்ள வைக்கிறாங்க. ஆனால் அவங்க என்னன்றாங்க, இல்லை இல்லைங்க, நாங்களும் சட்டத்தை மதிக்கிறவங்க தான், சாமானியர்களுக்கான அரசு தான் எங்கள் அரசும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதெல்லாம் மீறி இப்போ இந்த வீடியோ பேசுகிற இந்த நிமிடம் வரைக்கும் நமக்கு தெலுங்குல இருந்து ஒரு செய்தியாளர் சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த சமரச குழு இருக்கு இல்லைங்களா, தெலுங்கு சினிமாவில் சிரஞ்சீவி தலைமையில் ஒட்டு மொத்தமாக எல்லா ஆர்டிஸ்டும் உள்ளே இறங்கியிருக்காங்க. எப்படியாவது போய் முதல்வரை கூல் பண்ணணும். இந்த இதுவுக்கு வந்து அல்லு அர்ஜுன் தான் காரணமாக இருந்தாலும் இவ்வளோ தீவிரமாக நீங்கள் உள்ளே இறங்காதீங்க, ஒரு ஹீரோவோட இமேஜ் மொத்தமாக காலியாகுது, அதே போல் உங்கள் கோபமும் எங்கள் மேலே திரும்பிடுச்சு, என்ன காரணம், சாந்தமாவுங்க சாமி. இந்த கோபம் சாமி வந்து ருத்ர தாண்டவம் ஆரம்பிச்சா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மகிஷாசுர மர்தினி இதுவும்லாம் பாடி அப்படியே தெரியல சரியா, அது மாதிரி கொஞ்சம் சாந்தத்தை தணிப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி தணிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் புகழ் பாடுவதற்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் சிஎம் தரப்பிலிருந்து, ரேவந்த் ரெட்டி தரப்பிலிருந்து அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் மீறி ஒரு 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 பெண்ணு வந்தாங்க, படம் பார்க்க வந்தாங்க, கூட்ட நெரிசல். அந்த கூட்ட நெரிசலுக்கான காரணம் வந்து ஒரு ஹீரோ. அந்த ஹீரோ சரி ரைட்டு, அந்த ஹீரோ மேலே ஒரு வழக்கு பதிவு செஞ்சாச்சு, அந்த ஹீரோ அதை கடந்து ரொம்ப ஈஸியாக போயிடுவார்னு நினச்சாச்சு, போக முடியல அப்படின்னு வந்த பிறகு இதற்கெல்லாம் கையில் எடுத்த ஒரே நபர் வந்து தெலுங்கானா முதல்வர் தான். இன்னைக்கு நிஜமான ஹீரோவாக மக்கள் அவரை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் நாங்கள் ஹீரோக்களுக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்தாலும் ஒரு ஒரு சாமானியம் தானே இறந்து போயிட்டான். எங்க இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நீங்க கடந்து போயிட்டு தானே இருப்பீங்க. இப்போ இந்த அழுத்தம் கொடுக்கவே தானே ஆளுக்கு ஒவ்வொரு கோடி ஐம்பது ஐம்பது லட்சம்லாம் கொடுக்குறீங்க. இந்த கேம் சேஞ்சர் படத்துடைய ஒரு ஈவெண்ட்டுக்கு புஷ்பா டூ படத்தினுடைய இயக்குனர் சுகுமார் வந்திருக்காரு. அங்கே இருக்கிற வர்ணனையாளர் வந்து கேட்குறாங்க, அந்த காம்பேரிங் பண்ணுற லேடி வந்து, நீங்கள் எந்த பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தத்தில் கேட்குறாங்க. நான் சினிமாவே விட்டுடலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது உடனே ராம் சரண் மைக்கை வாங்கி, அதெல்லாம் சினிமா உங்களை விடாது, ஆச்சா போச்சா முன்னே கீழே இருந்து சோசியல் மீடியாவில் ஏ ஏன் ஏன் இது மாதிரிலாம், ஏன் இதெல்லாம் கேம் விளையாடுறீங்க, இதெல்லாம் விட்டுருங்க, இது நமக்கே ஏதாவது தெரியல. இவ்வளோ பெரிய இட்டு கொடுத்த ஒரு டைரக்டர், இவ்வளோ பெரிய சம்பளம் வாங்கின ஒருத்தர் வந்து சினிமாவில் சீக்கிரம் விட்டுட்டு போக முடியுமா? இதெல்லாம் ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு வாங்குறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. இதெல்லாம் எடுபடாதங்க இந்த காலகட்டங்களில். இன்றைக்கி சோசியல் மீடியா தான் உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்குன்னு. சரி, ரேவந்த் ரெட்டி வெர்சஸ் அல்லு அர்ஜுன் விவகாரம் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு பொழுது நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் கொண்டு போய் சரியான தண்டனை வாங்கி கொடுக்காமல் நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு தெலுங்கானா முதல்வர் ஒரு சபதம் ஏற்றிருப்பதாக ஒரு தகவல். உண்மையிலே நீதி வெல்லும், உண்மை வெல்லும், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.